வணக்கம். J s YouTube channel வழங்கும் அறிவு சுரங்கம். அறிவு சுரங்கத்தில் அறிவுக்கு பத்து கேள்வியும் விடையும் இங்கே.
வினாயன் ஒன்று. வான்நிலா போற்றுவோம் வான்நிலா போற்றுவோம் மாலை மாலை அணிந்த சோழனின் குளிர்ந்த என்ற இந்த வரிகள் வரும் நூல் எது? விடை சிலப்பதிகாரம். வினாயன் இரண்டு. வினாயன் இரண்டு. ஆணை சக்கரம் ஆணை சக்கரம் போன்று ஆணை சக்கரம் பொன் போன்ற சிகரங்களை உடைய இமயமலையை வலப்புறமாக சுற்றி வரும் சுற்றி வருவது எது? ஆணை சக்கரம் பொன் போன்ற சிகரங்களை உடைய இமயமலையை சுற்றி வருவது எது? விடை கதிரவன். வினாயன் மூன்று. பழங்கற்கால கருவிகள் சென்னைக்கு அருகில் எங்கு கிடைக்கின்றன? விடை அச்சிரப்பாக்கம். வினாயன் நாலு. இந்திய திட்ட நேரத்தை எந்த தீர்க்க ரேகையை அடிப்படையாக கொண்டு கணக்கிடப்படுகிறது? விடை கிழக்கு தீர்க்க ரேகை. வினாயன் ஐந்து. எக்ஸிம் பேங்க், அதாவது எக்ஸ்போர்ட் இம்பார்ட்டன்ட் பேங்க் என்ற இந்த வங்கி எப்போது ஆரம்பிக்கப்பட்டது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. வினாயன் ஐந்து. கட்டாய வேலை, கொத்தடிமை முறை, மனிதத்தன்மையற்ற வியாபாரத்தை தடுத்தல் போன்ற சுரண்டலுக்கு எதிராக கூறும் சட்டப்பிரிவு எது? கட்டாய வேலை, கொத்தடிமை முறை, மனிதத்தன்மையற்ற வியாபாரத்தை தடுத்தல் போன்ற சுரண்டலுக்கு எதிரான எதிராக கூறும் சட்டப்பிரிவு எது? விடை இருபத்தி மூணு. வினாயன் ஆறு. வினாயன் ஆறு. அளவுகோலை பயன்படுத்தி அளக்கும்போது கண்ணின் நிலை எங்கு இருக்க வேண்டும்? விடை அளவிடும் புள்ளிக்கு மேலே செங்குத்தாக கண்ணின் நிலை இருக்க வேண்டும். வினாயன் ஏழு. எஸ்ஐ அளவுகோலின் நீளத்தை அளக்க அளப்பது எது? எஸ்ஐ அளவுகோலின் நீளத்தின் அளவு அலகு எது? எஸ்ஐ அளவுகோலின் நீளத்தின் அலகு எது? விடை மீட்டர். வினாயன் எட்டு. இந்தியாவின் மினி சுவிட்சர்லாந்து என்றழை வினா எண் ஒன்பது. இந்தியாவின் மினி சுவிட்சர்லாந்து என்றழைக்கப்படுவது எது? விடை லூதியானா. வினா எண் பத்து. கல்வி பொருளியலை உருவாக்கியவர் யார்? கல்வி பொருளியலை உருவாக்கியவர் யார்? விடை ஸ்கர்ல்ஸ்.
இந்த மாதிரி ஒவ்வொரு கேள்வியும் விடையையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.